இறையோசை இறைச்சலாய் எழும் அருள் இறை காலை சுபவேளை. இறையேற்றமது உயர்ந்து நிற்கும் அற்புத பிரம்ம முகூர்த்த ஆதிகாலை வேளை. இவ்வேளைதனில் ஆசிகளை இவ்வேளைதனில் ஆசிகளை இவ்வேளை ஆசிகளை வழங்குகின்றோம் பிரபஞ்ச மகாசபை ஆசானுக்கு அவ்வை நித்திய ஆசியாய் பிரம்ம முகூர்த்த ஆசியாய். அருள் இறைமகா ஏற்றம் கொண்ட சச்சங்க நிலைகள் அருள் நிறை நிலையாய் நடந்தேறிய தலமதில் சுவடுமாறா ஆற்றலது வலம் வரும் அற்புத இனிய நற்காரிய நிலைகள் அங்கு நடந்தேறுகின்ற பொழுது ஏற்றமது உயர்ந்து நிற்கும் அத்தலம் என்றுணர்த்துகின்றோம் அவ்வை. உயர் பூஜை நிலைகளது உயர் பூஜை நிலைகளது அப்பூஜை நிலைகளால் உயர்ந்து நிற்கும் ஆசி நிலைகள் யாவும் வரும் சீடர் யாவருக்கும் ஆற்றலாய் பகிர்ந்து நிற்க அப்பகிர் நிலைதனை ஏற்று நிற்க உயர்ந்து நிற்கும் நல் ஆன்மீக ஞான நிலையது அவர்களோடும் கலந்து நிற்க அவ்வை ஆசி வழங்குகின்றோம். அற்புத பேழையது உயர்நிலையாய் அது நற்பயணம் மேற்கொள்ளும் வேளைதனில் பிரபஞ்சத்தோடு பிரபஞ்சம் வலம் வரும் அற்புத நிகழ்வது நடந்தேறும் என்று உணர்த்துகின்றோம் அவ்வை. ஆற்றலின் நிலையதை உள்ளூர அறிந்து புரிந்து அவற்றோடு பயணிக்கும் சீடர்களே என்றும் அவரவர்கள் ஞான நிலை உயர்ந்து நிற்கும் என்று அவ்வை நல்லாசி வழங்குகின்றோம்.
நற்சுபவேளை ஆசிகளை வழங்கி மகிழ்ந்து ஏகாதசி என்னும் ஏற்றம் கொண்ட அருளிறை பூஜை நிலைதனை நோக்கி பயணிக்கும் பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.